பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபத்தோரு லட்சத்து பத்தாயிரம் மதிப்பீட்டில் தெற்கு தொகுதிக்குட்பட்ட காரைக்கால் மாஸ் நகர் விரிவாக்கம் மற்றும் இரண்டாம் தெரு சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டன. இந்த பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் நாஞ்சில் தொடங்கி வைத்தார். அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு இந்த மேம்பாடு பணிகளை முன்னெடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் நாஞ்சில் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் பொதுப்பணித்துறையில் நூற்று இருபத்தாறு ஊழியர்கள் என் எம் ஆறாக பணிபுரிந்து வருகின்றனர். கடந்த இருபது ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். ஆனால் அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக ஏனாம் ஆர் இ ஓ அலுவலகம் முன்பு பொதுப்பணித்துறை ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊழியர்களுக்கு ஆதரவு தெரிவித்த ஆர் எல் வி ஜனநாயக பேரவை பொதுச் செயலாளர் அரடாடி போசியா ஊழியர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த போசியா, கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பொதுப்பணித்துறையில் ஊழியர்கள் என் எம் ஆறாக பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் அரசு இதுவரை அவர்களை கண்டுகொள்ளவில்லை. எனவே தொடர்ந்து இதே நிலை நீடித்தால் புதுச்சேரி அரசுக்கு எதிராக வலுவான போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் எச்சரித்தார். மண்ணாடிப்பட்டு கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் வீரர்கள் ஏலத்தின் முறையில் தேர்வு செய்யப்பட்டனர். இதற்காக ஏலம் திருக்கனூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு திருக்கனூர் பிரைனி ப்ளூம்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளி சேர்மன் அருண்குமார் மற்றும் Vijay arts and science college நிறுவனர் விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து வீரர்கள் தேர்வு ஏலத்தை தொடங்கி வைத்தனர். இந்த கிரிக்கெட் ஏலத்தை Premier League Cricket Association of Mannadipattu committee சேர்ந்த உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இந்த ஏலத்தில் இருநூற்றி ஐம்பது விளையாட்டு வீரர்கள் பங்கு பெற்றனர். இதில் எட்டு அணிகள் பங்கு பெற்று இருநூற்றி ஐம்பது வீரர்களை தல ஒருவர் என ஒவ்வொரு அணியும் இருபது வீரர்களை ஏலத்தில் எடுத்துக் கொண்டனர். இதில் தமிழ் தீரன்ஸ், மின்னல் வீரர்கள், சங்கராபரணி கொம்பன்ஸ், வெற்றி வீரன்ஸ், வெற்றி தளபதிஸ், கெத்து காங்கேயன்ஸ், ஜல்லிக்கட்டு காளைஸ், வேல்ஸ் வீரர்கள் உள்ளிட்ட எட்டு அணிகள் பங்கு பெற்றனர். கடந்த ஆண்டு முதல் முறையாக நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டி தற்போது இரண்டாம் ஆண்டாக நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்திய அரசின் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் கீழ் என் சி வி இ டியால் அங்கீகரிக்கப்பட்ட முதன்மை ஆசிரியர் திறன் திட்டத்தில் சேர்வதற்கான போர்ட்டலை புதுச்சேரியில் உள்ள தனியார் பள்ளிகள் மற்றும் குழந்தைகள் நலச்சங்கத்தின் தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் தமிழ்நாடு மாநில தலைவர் பிலால் மற்றும் சரவணன், புகழேந்தி, டேவிட் மற்றும் சுகன்யா அன்பழகன் முன்னிலையில் தேசிய தலைவர் சையத் ஷமாயில் அகமது திறந்து வைத்தார். இவ்விழா புதுச்சேரி முத்துப்பிள்ளைபாளையம் தனியார் பள்ளியில் நடைபெற்றது. விழாவினை பள்ளி தாளாளரும் சங்கத்தின் புதுச்சேரி மாநில தலைவருமான ரவிச்சந்திரன் துவக்கி வைத்து அனைவரையும் வரவேற்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ரவிச்சந்திரன், புதிய கல்விக் கொள்கையின் கீழ் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி அளிக்கவும், வளரும் மற்றும் வளர்ந்த நாட்டை கட்டியெழுப்பவும் இந்தியா முழுவதும் திறன் பயிற்சி திட்டங்கள் மூலம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என தெரிவித்தார். விழாவில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி உள்ளாட்சித்துறை மற்றும் புதுச்சேரி நகராட்சியின் தலைமையில் கோத்ரேஜ் நுகர்வோர் தயாரிப்புகள் லிமிடெடின் சமூக பொறுப்புணர்வு ஆதரவுடன் குடிமக்களின் பங்கு பற்றுதலுடன் முழுமையான திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் செயல்படுத்தி வருகிறது. அந்த முயற்சியின் ஒரு பகுதியாக வைத்திக்குப்பம் கடற்கரையில் கடற்கரை சுத்தம் செய்யும் இயக்கம் நடத்தப்பட்டது. வைத்திக்குப்பம் வீடுகளுக்கு அருகில் உள்ள கடற்கரை பகுதி முழுவதும் நடைபெற்ற இந்த சுத்தம் செய்யும் பணியில் நியூ மாடர்ன் பள்ளி, சின்னாத்தா பள்ளி மாணவ மாணவிகள், அரசு சாரா நிறுவனங்களின் தன்னார்வலர்கள் உட்பட மொத்தம் நூற்றி ஐம்பது தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி புதுச்சேரியை சுத்தமாக வைத்திருக்கும் குடிமக்களின் உறுதிமொழியுடன் தொடங்கியதிலிருந்து நடைபெற்றது. வைத்திக்குப்பம் கடற்கரையிலிருந்து சுமார் அறுநூறு கிலோ குப்பை கழிவுகள் அகற்றப்பட்டன. புதுச்சேரி மணவெளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் பிறந்தநாள் விழா வருகின்ற பதினொன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி அவரது ஆதரவாளர்கள் மற்றும் பிஜேபியினர் சபாநாயகர் செல்வத்தின் பிறந்த நாளை தொகுதி முழுவதும் வெகு விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மணவெளி தொகுதி சார்பில் கணபதி, அரியாங்குப்பம் தொகுதி மகளிர் அணி தலைவி சங்கீதா கணபதி, பிஜேபி பிரமுகர் செந்தில் முருகன் ஆகியோர் ஏற்பாட்டின் பேரில் பிரம்மாண்ட விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விழாவிற்கு வருகை புரிந்த சபாநாயகர் செல்வத்திற்கு சிவன் கோவிலில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டு வரவேற்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட சபாநாயகர் செல்வம் தொண்டர்கள் மற்றும் கட்சியினர் மத்தியில் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினர். அவருக்கு பிஜேபி பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், முக்கிய நிர்வாகிகள் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், சில்வர் பாத்திரம் வழங்கப்பட்டது. விழாவில் தொகுதி நிர்வாகிகள் ஆதிமூலம், அருள்ராஜ், முரளி, பழனி, ரங்கநாதன், சுகுமார், ராஜசேகர் மற்றும் பிஜேபி அரியாங்குப்பம் தொகுதி தலைவர் வசந்த் ராஜா உள்ளிட்ட பொதுமக்கள், முக்கிய நிர்வாகிகள், பிஜேபி கட்சியினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயர சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் இரண்டாம் ஆண்டு அஷ்டலிங்கேஸ்வரர் மற்றும் சுந்தரநாயகிக்கு திருக்கல்யாண வைபவமும் மற்றும் பெண்கள் பங்கேற்ற முதலாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக வேள்வி வழிபாட்டு பூஜையும் அதனைத் தொடர்ந்து பெண்கள் பங்கேற்ற நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். உலக நன்மை, குடும்ப நலம் மற்றும் இல்லத்தில் மங்கள காரியங்கள் நடப்பதற்காக இந்த பூஜை செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ஆலயத்தில் முதலாம் வருடமாக திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவக்கிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
அலங்கார நாயகிய
காந்தி விளக்கு
காஞ்சி விளக்கு
காமாட்சி தாயாரே
காமாட்சி தாயாரே சுவையும் தாரும் அம்மா.
பசும்பொன் கொட்டகை நிறைய குதிரைகளை தாரும் அம்மா.
கொட்டகை நிறைய குதிரைகளை தாரும் அம்மா.
புகழ்.
வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் புதுச்சேரி காவல்துறை சார்பில் புதுச்சேரி டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவின்படி மக்கள் மன்றம் என்ற பொதுமக்களின் புகார்களை கேட்டறிந்து அவர்களுக்கு உரிய தீர்வு அளிக்கும் குறை தீர்ப்பு முகாம் நடைபெறும். அதேபோல் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி காரைக்கால் நெடுங்காடு காவல் நிலையத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா தலைமையிலும் காவல் கண்காணிப்பாளர் முருகையன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நெடுங்காடு கோட்டுச்சேரி காவல் நிலைய வட்ட ஆய்வாளர் மர்த்தினி, போக்குவரத்து காவல் ஆய்வாளர் லெலின் பாரதி, உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் இருபதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பத்து புகார்களை எழுத்து வடிவமாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் அளித்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை உழந்தைக்கீரப்பாளையம் ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் வரும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இக்கோவில் திருப்பணி செலவிற்காக ரூபாய் ஐம்பதாயிரம் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் வணிகப் பிரிவு மாநில தலைவரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான சத்யராஜ் ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில வணிகப் பிரிவு செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகம், முரளி, விநாயகமூர்த்தி, மீனாட்சி சுந்தரம், முதலியார்பேட்டை தொகுதி வணிகப் பிரிவு தலைவர் துரைராஜ் மற்றும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பென்ஷன் வழங்காததை கண்டித்து பாத்திமா பென்ஷன் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கருவடிக்குப்பம் பாத்திமா மேல்நிலைப் பள்ளியில் பணி செய்து ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பென்ஷன் வழங்காமல் இருக்கிறது. இதை கண்டித்து சட்டசபை அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்க செயலாளர் ஆல்பர்ட் மார்டின் தலைமை தாங்கினார். தலைவர் அந்தோணிசாமி முன்னிலை வகித்தார். சீதாலட்சுமி கண்டன உரை நிகழ்த்தினார். சின்னப்பன், கிருஷ்ணமூர்த்தி, ராஜாராம், வேணு, வேலாயுதம் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஜிந்தாபாத். வழங்கு வழங்கு பென்ஷனை வழங்கு. இரண்டு வருட பென்ஷனை உடனடியாக வழங்கு. அமல்படுத்து அமல்படுத்து.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் ராகுல் காந்தி தலைவரின் அறிவுறுத்தலின்படி வாக்கு திருட்டுக்கு எதிரான கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக ராஜ்பவன் தொகுதியில் உள்ள இருபத்தி நான்கு பூத் மக்களிடம் காங்கிரஸ் நிர்வாகிகள் சென்று வாக்கு திருட்டு பற்றி எடுத்துரைத்து மக்களிடம் பதினான்காயிரத்து நூற்று நாற்பது கையெழுத்து பெறப்பட்டது. அதனை காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் வட்டார தலைவர் ஜெரார்டு மற்றும் ராஜமோகன் தலைமையில் கட்சித் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மூலம் கையெழுத்து இயக்கம் தலைமை பொறுப்பாளர் ஆனந்தராமனிடம் ஒப்படைக்கப்பட்டது. தேவதாஸ், கிழக்கு மாவட்ட தலைவர் வேல்முருகன், காமராஜ் நகர் தொகுதி பொறுப்பாளர் மருதுபாண்டியன், முன்னாள் கவுன்சிலர் குமரன் மற்றும் ராஜ்பவன் தொகுதி பொறுப்பாளர்கள் டாக்டர் விஜயகுமாரி, விநாயகமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, நாகேஷ், மணீஷ் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் எழுபத்தோராவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற கட்சியின் கொடியேற்றும் நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில மக்கள் நீதி மய்யம் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் கலந்து கொண்டு கமல்ஹாசனை நேரில் சந்தித்து புதுச்சேரி மாநில மக்கள் நீதி மய்யத்தின் கட்சியினர் சார்பில் மலர்கொத்து வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் பகுதியில் உள்ள ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் மெய்வழி ரவிக்குமார், முதல்வர் வரலட்சுமி ரவிக்குமார் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி பள்ளியின் துணை முதல்வர் சிவசெல்வம் தலைமையில் பள்ளி மாணவர்களின் உடல் ஆரோக்கியத்தை மையமாக வைத்து மாதம் மாதம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமையன்று சண்டேஸ் ஆன் சைக்கிள் பயிற்சியை நடத்தி வருகின்றனர். எதிர்கால இந்திய இளைஞர்களின் ஆரோக்கியத்தை மையமாக வைத்தும் கைபேசியில் ஆரோக்கியத்தை தொலைத்து வரும் கொடிய பழக்கத்திலிருந்து காப்பாற்றும் நோக்கத்தோடு இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. அரும்பார்த்தபுரம் பகுதியில் தொடங்கிய இந்த விழிப்புணர்வு மிதிவண்டி ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக சென்று கடற்கரை சாலை காந்தி திடலை வந்தடைந்தது. நிகழ்ச்சியில் பள்ளியின் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் வீரெழுத்து, N C C Karikal Valavan, A N O ஒருங்கிணைப்பாளர் தங்கவேல், உடற்கல்வி ஆசிரியர் பார்த்தசாரதி, கணித ஆசிரியர் பார்த்திபன், பள்ளி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் பிறந்தநாளை முன்னிட்டு சிகரம் பவுண்டேஷன் மக்கள் நீதி மய்யம் கட்சி மங்களம் தொகுதி பிரமுகர் சுப்பிரமணியன் தலைமை ஏற்பாட்டில் தேநீர் சந்திப்பு குழு மற்றும் ஜிப்மர் ரத்த வங்கி இணைந்து ரத்த தான முகாம் பெங்களூர் தனத்துமேடு அரசு ஆரம்ப பள்ளியில் நடத்தப்பட்டது. இதில் இளைஞர் காங்கிரஸ் கலந்து கொண்டு ரத்த தானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தேநீர் சந்திப்பு குழு சார்பில் சக்திவேல், சரவண பெருமாள், சரவணன், பானுமதி, அசோக் மற்றும் சிகரம் அறக்கட்டளை சார்பில் சுப்பிரமணி, மோகன், ராஜசேகர், அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். ரத்த தானம் செய்தவர்களுக்கு ஜிப்மர் ரத்த வங்கி சார்பில் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மங்களம் தொகுதி சமூக சேவகர் மக்கள் நீதி மய்யம் கட்சி சுப்பிரமணியன் நன்றி தெரிவித்தார். புதுச்சேரி வண்ண அருவி ஓவிய கலைக்கூடத்தில் ஓவியர்கள் வசந்தன், வீரப்பன் மற்றும் தாயுமானவன் ஆகியோர் மாணவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் முன்னிலையில் முப்பரிமாண ஓவியத்தை வரையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சமூக ஆர்வலர் சேகர், திருவேங்கடம், அனிதா ரீமான், வழக்கறிஞர் மருதுபாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு ஓவியர்களை பாராட்டினர். தொடர்ந்து ஓவியர்கள் இருவரும் முப்பரிமாண ஓவியம் குறித்து ஓவியப்பள்ளி மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடினர். அதனைத் தொடர்ந்து அவரது ஓவியங்கள் கண்காட்சிக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சி நவம்பர் பத்தாம் தேதி மாலை வரை நடைபெறும் என்றும் பொதுமக்கள் பார்வைக்கும் மற்றும் விற்பனைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழாவில் கலந்து கொண்ட வழக்கறிஞர் மருதுபாண்டியன் ஓவியர்களை பாராட்டி அவர்களது ஓவியத்தை பணம் செலுத்தி பெற்றுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் வண்ண அருவி ஆர்ட் கேலரி உரிமையாளர் ராஜேஷ், ஓவியர்கள் கோபால், சுகுமாரன், மணிமாறன், ஏழுமலை, சக்திதாசன், ராம்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி கிழக்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் முருகன் தலைமையில் புதுச்சேரி தனியார் அரங்கில் நடைபெற்றது. கழக அமைப்பு செயலாளர் ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். கழக துணை பொதுச் செயலாளர் மண்டல பொறுப்பாளர் ரங்கசாமி கலந்து கொண்டார். ஆலோசனைக் கூட்டத்திற்கு வருகை தந்தவர்களை ராஜ்பவன் தொகுதி செயலாளர் கோட்டேஸ்வரன் வரவேற்றார். கூட்டத்தில் நிர்வாகிகள் தங்கள் கருத்துக்களை எடுத்துரைத்தனர். கழக துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு வார்டிலும் பூத் கமிட்டி வரை அனைத்து நிர்வாகிகளையும் உடனடியாக நியமிக்க வேண்டும். அரியாங்குப்பம் தொகுதியிலிருந்து திரளாக இன்று நமது கழகத்தில் இணைந்த அத்தனை பொறுப்பாளர்களையும் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன் என்றார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அவைத்தலைவர் மாணிக்கராஜா, துணை செயலாளர் சதீஷ்குமார், இணை செயலாளர் விஜயலட்சுமி, பொருளாளர் நாகராஜ், தொழிற்சங்க செயலாளர் அம்மா சுரேஷ், எம்ஜிஆர் மன்றம் மாநில செயலாளர் சீதாராமன், ஓட்டுநர் அணி செயலாளர் தண்டபாணி, இளைஞரணி பாசறை சுசேந்திரன், முத்தியால்பேட்டை தொகுதி செயலாளர் உதயானந்தம், ராஜ்பவன் செயலாளர் கோடீஸ்வரன் மற்றும் தொகுதி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். வல்லபாய் பட்டேல் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய இளைஞர் நல அமைச்சகம் மற்றும் விளையாட்டு நலத்துறை மை பாரத் இணைந்து இந்தியா முழுவதும் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்க புதுச்சேரியில் ஆளுநர் கைலாசநாதன் தலைமையில் பேரணி சுதேசிமில் இருந்து காந்தி சிலை வரை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர் மாணவர்களுடன் பேரணி நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி, அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை மாநில பொறுப்பாளர்கள் ஜெயக்குமார், புகழேந்தி மற்றும் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், கிருஷ்ணராஜ். மேலும் நிகழ்ச்சியை மைபாரத் மாவட்ட திட்ட அதிகாரி சிவா, மாவட்ட திட்ட அலுவலர் காயத்ரி, யூத் ஐகான் சுதர்சன் ஒருங்கிணைத்தனர். காரைக்கால் அடுத்த அகரசேத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீ பிரதாப சிம்மேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. பழமை வாய்ந்த இவ்வாலய கும்பாபிஷேகம் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு நூதன ராஜகோபுரம் திருப்பணி வேலைகள் முழுவீச்சில் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கணபதி ஹோமம் முதல் கால யாகசாலை பூஜையுடன் துவங்கியது. ஆறாம் கால யாகசாலை பூஜை நிறைவு பெற்றது. கடம் புறப்பாடு நடைபெற்றது. யாகசாலையில் பூஜித்த புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியார்கள் ஏந்தி ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலய ராஜகோபுர விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகாதீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ பிரதாப சிம்மேஸ்வரர், ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பாள் உள்ளிட்ட எட்டு மூலவர்களுக்கு மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் திருப்பணிக்குழு, அறங்காவலர் குழு, நிர்வாகிகள் உள்ளிட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி அடுத்த கரிக்கலாம்பாக்கத்தை சேர்ந்தவர் மாணிக்கம், மனைவி சந்திரா. இவர் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி புதுச்சேரி பஸ் நிலையத்தில் பஸ்ஸிற்காக காத்திருந்தார். அப்போது அருகே வந்த அடையாளம் தெரியாத நபர் ஆதார் அட்டை கொடுத்தால் இலவச பஸ் பாஸ் வாங்கி தருவதாக கூறினார். அதனை நம்பிய சந்திராவை போட்டோ எடுக்கலாம் என கூறி பஸ் நிலையம் எதிரே உள்ள ஜவுளி கடை அருகே அழைத்து சென்று வெள்ளை பேப்பர்களில் கையெழுத்து வாங்கினார். பின் போட்டோ எடுக்கும்போது நகை போட்டிருந்தால் பஸ் பாஸ் கிடைக்காது என கூறி அவர் அணிந்திருந்த நான்கு சவரன் செயின் மற்றும் அரை சவரன் மோதிரத்தை கழற்றி வாங்கினார். பின்னர் இங்கேயே இருங்கள், போட்டோகிராஃபரை அழைத்து வருகிறேன் என கூறிவிட்டு சென்றவர் திரும்பி வரவே இல்லை. இதுகுறித்து சந்திரா அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி அளித்த புகாரின் பேரில் உருளையன்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிந்து பஸ் நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்ததில் மூதாட்டியிடம் நகையை அபகரித்து சென்றது பழைய குற்றவாளியான மதுரை எலிஸ் நகரை சேர்ந்த பரமசிவம் மகன் சித்திரவேலு என்பதும் இவர் மீது புதுச்சேரி, தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் இதுபோன்ற மோசடி தொடர்பாக எழுபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பது என தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து தனிப்படை காவல்துறையினர் திருச்சி பஸ் நிலையம் அருகே பதுங்கியிருந்த சித்திரவேலுவை கைது செய்து விசாரித்தனர். அதில் மூதாட்டியிடம் திருடிய நகையை ரூபாய் நான்கு லட்சத்திற்கு விற்று செலவு போக மீதி மூன்று புள்ளி ஐந்து லட்சம் வைத்திருப்பது தெரியவந்தது. அதன் பேரில் காவல்துறையினர் அவர் வைத்திருந்த பணம் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவரை புதுச்சேரி அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கில் விரைந்து செயல்பட்டு மோசடி ஆசாமியை கைது செய்த இன்ஸ்பெக்டர் கார்த்திகேயன் தலைமையிலான தனிப்படை காவல்துறையினர் சீனியர் எஸ் பி கலைவாணன் பாராட்டினார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த சேது செல்வம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தொழிற்சங்கத்தில் வகுத்து வந்த பொறுப்புகளிலிருந்து விலகிக் கொள்கிறேன். என்னுடன் தட்டாஞ்சாவடி தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக கட்சியிலிருந்து விலகினர். கட்சியின் முன்னாள் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதனின் செயல்பாடுகளால் கட்சி தவறாக வழிநடத்தப்படுகிறது. அதுவே நான் இம்முடிவெடுக்க முக்கிய காரணம். வரும் தேர்தலில் தட்டாஞ்சாவடி தொகுதியில் நிச்சயம் போட்டியிடுவேன். அடுத்த கட்ட முடிவு பற்றி கலந்து ஆலோசிப்போம். கடந்த தேர்தலில் முதல்வருக்கு எதிராக போட்டியிட்டு இரண்டாம் இடம் பிடித்தேன். அதேபோல் மக்கள் நல கூட்டணியில் போட்டியிட்ட போது டெபாசிட் வாங்கிய ஒரே வேட்பாளர் நான் தான். கட்சி மேல் இடத்திலும் என்னை பற்றி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் தவறாக சித்தரித்தும் கட்சியில் இருந்து விலக காரணம் என தெரிவித்தார். வேறு அமைப்புகள் அல்லது கட்சியில் சேருவீர்களா என்று கேட்டதற்கு தற்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து விலகி இருக்கிறேன், வேறு எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை, தேர்தலில் போட்டியிடுவது மட்டும் உறுதி என்று குறிப்பிட்டார்.
எனக்கு நான் வந்து ரொம்ப கனத்த இதயத்தோட, நான் வருத்தத்தோட, மன வலியோட தான் நான் வெளியே போறேன், சந்தோஷத்தோட கிடையாது. ஏன்னா நான் விரும்பிய கட்சி, ரத்தம், நாடி, நரம்பு, இதுல எல்லாமே அந்த சிகப்பை ஏத்திக்கின்னு அப்படி ஒரு தூய்மையான வாழ்க்கைய நான் இருந்துட்டேன். என் மேல ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் நான் அதை முழுமையா இங்க ஷேர் பண்ண முடியல. அதனால அந்த அதன் காரணமாக தான் எப்பவுமே ஒரு சுயமரியாதை என்பது ரொம்ப முக்கியம். அது சுயமரியாதையை ஒரு ஒரு பங்கா வருதுன்னா அதை தாண்டி மத்தெல்லாம் நம்மளால இது பெருசா அது பெருசான்னு பார்க்கக்குள்ள எனக்கு சுயமரியாதை தான் பெருசு. தலைமை இப்ப வந்து போன மாநில மாநாட்டுக்கு முன்பு இருந்த தலைமை வேற, இப்ப இருக்கிற தலைமை ஒரு குழுவாக என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம என்னெல்லாம் என்ன என்னெல்லாம் சொன்னா டிஸ்டர்ப் பண்ணா நான் ஒண்ணு வெளியேறணும், இல்லைன்னா அமைப்புக்குள்ளே இயக்கத்துக்குள்ளே ஒண்ணுமே இல்லாம நான் உட்கார்ந்து இருக்கணுன்ற மாதிரியான நிலை இருக்குது. இதை நான் புரிஞ்சுக்கின்னு தெளிவாக தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன். என்னை பொறுத்த வரையும் அந்த இயக்கம் வீணா அழிஞ்சு போகணுன்ற சிந்தனை அப்படி கிடையாது. ஏன்னா அந்த இருக்கிற ஏராளமான அர்ப்பணிப்புணர்வோட வேலை செய்யற தோழர்கள் நிறைய இருக்கிறாங்க, உண்மையான தோழர்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு நடத்தக்கூடியவங்க வழி நடத்தக்கூடியவங்க சரியில்லை, அதுல ஒரு மாற்றம் வருது, அதுல ஒரு நம்ம விரும்புற மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குதுன்னா அதை வரவேற்போம் கூட நான்.